திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி அடிகளாரை சிவபெருமான் தடுத்தாட்கொண்டு எல்லா ஊர்களிலும் சென்று என் புகழ் பாடுவாயாக என்று கூறினார். பின் மணப்பெண்ணான சடங்கவி சிவனடி சேர வேண்டும் என்பதற்காக தினந்தோறும் சிவபூஜை மேற்கொண்டதால் சிவனடி சேர்ந்தார். பின் ஊர் ஊராக சென்று சிவன் புகழ் பாடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூர் சென்றடைந்தார். அங்குள்ள மக்களிடம் சிவபெருமான் என் தோழன் வருகிறான் என்று கூறினார். அங்குள்ள மக்கள் மிகவும் மகிழ்வுற்று தம்பிரான் தோழன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அன்போடு அழைத்தனர். பின் அவர் முன் தோன்றிய சிவபெருமான், இனி நீ இல்லறத்தில் ஈடுபடுவாயாக. உன்னை நான் தடுத்தாட்கொண்ட பொழுது நீ திருமண கோலத்தில் இருந்ததால் இனி எப்பொழுதும் திருமண கோலத்திலேயே இருப்பாயாக என்று கூறினார். அது முதல் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எப்பொழுதும் திருமண கோலத்திலேயே இருந்தார். ஒரு முறை ஒரு சிவன் கோவிலில் பரவை நாச்சியாரை சந்திக்கிறார். இருவரும் ஒருவரை ஒருவர் மனம் விரும்பினர். பெரியோர்கள் சேர்ந்து இருவருக்கும் திருமணம் நடத்தி வைத்தனர். பின் இருவரும் மகிழ்ச்சியாக இல்லறத்தில் ஈடுபட்டனர். ஒரு நாள் குண்டையூர் என்னும் ஊரில் ஒரு வயதானவர் உறங்கிக் கொண்டிருந்தார். அவர் கனவில் தோன்றிய சிவபெருமான், நான் உங்களுக்கு சிறிது நெல்மணிகளை கொடுத்துள்ளேன், அதை சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் சேர்ப்பீர்களாக என்று கூறினார். உடனே கண் விழித்த வயதானவர் வெளியில் சென்று பார்த்தால் ஊர் முழுவதும் நெல் குவியலாக இருந்தது. அதை கண்டு வியப்புற்ற வயதானவர் ஓடிச் சென்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அழைத்து வந்தார். அதை கண்ட அவர் வியப்புற்று, இதை நான் எவ்வாறு எனது ஊருக்கு எடுத்துச் செல்வேன்? தாங்கள் தான் இதை எனது ஊரில் சேர்க்க வேண்டும் என்று சிவனை நோக்கி பதிகம் பாடினார். உடனே சிவனும் சிவகணங்களை அனுப்பி அந்த நெற்குவியலை கொண்டு சென்று திருவாரூரில் சேர்த்தார். பின் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பரவை நாச்சியாரும் அந்த நெல்மணிகளை அனைவருக்கும் தானமாக வணங்கி மகிழ்ந்தனர். பின் திருமுதுகுன்றம் என்னும் ஊரில் சிவன் கோவிலில் சென்று சிவனை நோக்கி எனக்கு தங்க காசு வேண்டும் என்று பதிகம் பாடினார். சிவன் தங்க குவியலையே கொடுத்தார். அதை கண்டு வியப்புற்ற சுந்தரமூர்த்தி, இதை எவ்வாறு எனது ஊருக்கு எடுத்துச் செல்வேன்? தாங்கள் தான் இதை எனது ஊரில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று கூறினார். இதோ ஓடுகிறதே மணிமுத்தாறு, இதை அதில் சென்று உனது பொற்காசுகளை போட்டுவிடு. பின் உனது ஊரான திருவாரூர் சென்று அங்குள்ள கமலாலய குளத்தில் இந்த பொற்காசுகளை எடுத்துக்கொள்வாயாக என்று கூறினார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அதிலிருந்து ஒரு பொற்காசுகளை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றவற்றை அந்த மணிமுத்தாறில் போட்டுவிட்டார். பின் திருவாரூர் சென்று அங்குள்ள கமலாலய குளத்தில் அந்த பொற்காசுகளை எடுத்தார். அவ்வளவு பொற்காசுகளை வெளியில் எடுத்ததை கண்ட ஊர் மக்கள் வியப்புற்றனர். இவ்வளவு பொற்காசுகள் எப்படி வந்தது? ஒருவேளை இது கோவில் பணமோ என ஆச்சரியப்பட்டனர். அதை கண்ட சுந்தரமூர்த்தி தன்னிடம் உள்ள அந்த ஒற்றை பொற்காசையும் அங்குள்ள குவியலையும் ஒப்பிட்டு இது என்னுடையது என்று நிரூபித்தார். பின் அதை அனைத்து மக்களுக்கும் தானமாக வழங்கி மகிழ்வுற்றனர். ஒரு முறை மலைநாட்டைச் சேர்ந்த சேரமான் பெருமாள் என்னும் மன்னர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பற்றி கேள்விப்பட்டு தன்னுடன் சிறிது நாள் வந்து தங்குமாறு கேட்டுக்கொண்டார். இவரும் சரி என்று கொங்கு நாடு சென்று அங்குள்ள சிவன் கோவில்களில் சிவன் புகழ் பாடினார். அதை கண்டு மகிழ்வுற்ற மன்னன் ஏராளமான பரிசுகளையும் பொற்காசுகளையும் அவருக்கு கொடுத்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அவரது அடியார்களும் அந்த பரிசுகளையும் பொற்காசுகளையும் எடுத்துக்கொண்டு தனது ஊருக்கு திரும்பினர். அதை கண்ட சிவபெருமான், எப்பொழுதும் நான் தானே இவனுக்கு கொடுப்பேன், இவன் வேறு யாரிடமோ வாங்கி கொண்டு செல்கிறானே என்று நினைத்து சிவகணங்களை அனுப்பி அவை அனைத்தையும் பறித்து வரச் செய்தார். சிவகணங்களும் சென்று அந்த பொருட்கள் அனைத்தையும் பறித்து விட்டன. அதை கண்டு கோபப்பட்ட சுந்தரமூர்த்தி அங்குள்ள சிவன் கோவிலில் சென்று, நீ இங்குதானே இருக்கிறாய், இங்கு நடந்தவற்றை பார்த்தாயா? உனது ஊரில் வந்து என்னிடமிருந்த பொருட்களை திருடர்கள் பறித்து சென்று விட்டார்கள், நீ அதை காப்பாற்றவில்லை என்று கோபமாக கூறி சிவனை நோக்கி பதிகம் பாடினார். சிவபெருமானும் உடனே அந்த பொருள்களை திருப்பி அவரிடம் கொடுத்து விட்டார். பின் தனது ஊருக்கு மகிழ்ச்சியாக திரும்பினார். இதன் அடுத்த பகுதியை அடுத்த காணொளியில் காண்போம்.